எல்லாருக்கும் ரேகாவோட இனிய அன்பான வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருந்தேன். இந்த வாழ்க்கையில பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல இன்னல்கள் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நினைச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது வாழ்க்கை கிடையாது. அதை கடந்து வர்றதுதான் வாழ்க்கை. எங்கெல்லாம் நீங்க கீழே விழுறீங்களோ உடனடியா மேலே எழுந்திருச்சிருங்க. அங்கேயே படுத்துட்டு இருந்தா நம்ம மேலே ஏறி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. யாரும் நமக்கு உதவி பண்ணவோ ஆறுதல் செய்யவோ எல்லாம் வரமாட்டாங்க. அதனால சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு புதிய புத்தகத்தோட வந்திருக்கேன். ரொம்ப அழகான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து வாங்கும்போது இதை கேட்டு வாங்குறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். பிரியா வெங்கடேசன் எழுதியிருக்காரு. பிரியா வந்து அவருடைய மனைவி பேரா அம்மா பேரான்னு எனக்கு தெரியல. பட் வந்து வெங்கடேஷ் எனக்கு ரொம்ப பழக்கமானவர். நான் பிரியா வெங்கடேஷனே கூப்பிட்டு பழகிட்டேன். முகநூலில் மிக பிரபலமானவரும் எல்லோருக்கும் பரிச்சயமானவரும் நல்ல சிந்தனைகளோட கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். அமிர்தம் சூர்யாவின் மூலமாக எனக்கு பழக்கப்பட்டவர். அதன் மூலமா தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவரோட பேசுறதும் பழகிறதும் பயணிக்கிறதுமா இருக்கு. நகர மிட்டாய். இந்த நகர மிட்டாய் வந்து டைட்டிலே வேற மாதிரி இருக்கு. கா வந்து எல்லாருக்கும் சொல்லுவோம், சா வந்து சொல்லுவோம். அதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கிற ஙா வந்து உச்சரிக்கிறது, அந்த வார்த்தையை சொல்றதுங்கிறது ரொம்ப ரேர். ஸோ நகர மிட்டாய் அப்படின்னு ஒரு டைட்டில வச்சு அந்த அட்டைப்படம் முழுக்க முத்தங்களால் நிரம்பி இருக்கு. அது உதடுகள் வந்து இந்த இந்த உதடுகள் வந்து நிரம்பி இருக்கு. அப்போ இதுல ஏதோ சரக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் படத்தை பார்த்து கதை சொல்ற மாதிரி படத்தோட டைட்டில வச்சு இதுதான் ஸ்டோரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் நினைச்சு உள்ள போனேன். பட் இன்னைக்கு நான் வந்து சொல்லியே ஆகணும்னு ஒரு கவிதை, ரொம்ப பெரிய கவிதை தான், ஆனால் நான் படிக்கிறேன். அடிமை பெண்ணும் அலுமினிய குண்டாவும். அதாவது இது என்ன மாதிரி நீங்க அதை படிச்சு புரியும் போது உங்களுக்கு அது அதை நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடிமை பெண்ணும் அலுமினிய குண்டானும் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு, அறிமுல அறிமுகமில்லா வீட்டுக்குள் புதிய பாத்திரமாய் நுழைந்த புதிதில் சாதம் மட்டுமே வடித்திட்டேன். நவீன வாயு அடுப்பில் வேலை முடித்து மேனி குலையா வாழ்வு. சுடச்சுட மூன்று வேளையும் வடித்து கொட்டியதில் கண்ணக்குழிகள் டொக்கு விழ பொலிவிழந்தேன். எல்லா சமையலும் பழகி சலித்த பின் பளபளப்பு குலைந்து நிறம் மங்க ஒவ்வொரு முறை ஆக்கி முடித்ததும் கருத்த மேனியை வழலியில் கழுவும் நிலை. ரொம்ப அழகா இருக்குல்ல? அதாவது ஒரு பெண்ணினுடைய ஒரு பெரிய பொறுப்பு சமையலறை தான். அந்த சமையலறைய ரசிக்கிறதும் இருக்கு, அதே ஒரு பாரமா நினைக்கிறதுக்கு நம்மளை தள்ளி விடுறதும் இருக்கு. அதை குறிச்சு ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்க. கூழாக்க துடுப்பு போட்டு துழாவுகையில் நெளிந்து வடிவம் மாறியதில் என் சம்மதம் கேட்கப்படாமலேயே புதிதாய் ஒரு பதிலி அழைத்து வரப்பட்டாள். நாமும் யாருக்கோ மாறாகத்தான் வந்திருப்பதாய் சந்தேகம் இப்போது. வந்த புதிதில் எனக்கு வாய்த்த இலகு வேலைகள் அவளுக்கும் கடினமானவை எனக்குமாய் கடத்தப்பட்டன.
புழக்கடையில் விறகடுப்பிலேயே கிடந்த எந்நேரமும் வெந்நீர் அடுப்பே நிரந்தரமானதில் அழுக்கேறி கருத்தும் ஒரு சுற்று அடி பெருத்தும், அதாவது அந்த பெருத்துங்கிறதுக்கு பருத்தும்னு இருக்கு, பருத்தும் போனது கண்டு மூக்கொழுகி சிரிக்கிறாளென முந்தைய சக்களத்தி மாட்டுத் தொழுவ கழுவி கழுவுநீர் பானையாய் என் அடு என் அடுத்த இடத்திலிருந்து அப்படின்னு முடிச்சிருக்காரு. ரொம்ப அழகா இருக்குல்ல? அதாவது அது எப்படி சொல்றது, வந்த புதிதில் எனக்கு வாய்த்த இலகு வேலைகள் அவளுக்கும் கடினமானவை எனக்குமாய் கடத்தப்பட்டன. இது ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது ஒரு பெண்ணினுடைய மன ஓட்டத்தை வந்து ஒரு ஆண் எழுதுறதெல்லாம் அவ்வளவு சாதாரணம் கிடையாது. அது அம்மாவை பார்க்கலாம், தங்கச்சியை பார்க்கலாம், மனைவியை பார்க்கலாம், யாரெல்லாமோ பெண்களை கடந்து பார்க்கலாம், அவர்களெல்லாம் கதை சொல்லலாம். அந்த உணர்வு இருக்கு இல்லையா, எப்படி ஒரு பெண்ணினுடைய பிரசவத்தை எவ்வளவு கவிதைகளாகவும் எவ்வளவு கதைகளாகவும் சொன்னால் ஒரு ஆணுக்கு புரியவே புரியாதோ அல்லது அவனால் உணர்ந்து கொள்ளவே முடியாதோ, அப்படித்தான் ஒரு பெண்ணினுடைய எல்லா வழிகளும், அதுவும் சமையல் அறைகள்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு ஆம்பளை என்ன பொண்ணோட சூப்பரா சமைக்கலாம், பட் அந்த பெண்ணுக்கான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த பெயின் இருக்குல்ல, அது வந்து பயங்கரமானது. டைப்பிங்னு ஒன்று, இதை நான் சொல்லி ஆகணும்னு நினைச்சேன். கவிதையோட பேரே டைப்பிங். திருமண நாளில் வாழ்த்திய வாட்ஸ்அப் பதிவுகள் ஒவ்வொன்றையும் அழுந்த அழுந்த ஒற்றி இடது கீழடியில் புதைந்து கிடக்கும் ஆழ்மன குறியீட்டால் நன்றி நவிழல். அதாவது ஒற்றை ஏமோஜி வெளிப்படுத்தியவையிலான உணர்வுகளை கடத்த வலப்பக்கமும் இதயம் தேடும் சொற்கள். தட்டச்சுவதற்கும் அழித்தலுக்கும் இடையில் பெண்டுலமான உனது வாழ்த்துகளும் கூறவே வழியற்றது எனது நன்றியும். ஒரு ஈமோஜி எல்லாம் தேடி அலைஞ்சிட்டு இருப்போம்ல, இது வந்து அந்த டைப்பிங்னு ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. தட்டச்சுவதற்கும் அழித்தலுக்கும் இடையில் பெண்டுலமான உனது வாழ்த்துகளும் கூறவே வழியற்ற எனது நன்றியும். ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் ஒரு கவிதையோட நான், ஏன்னா இது நிறைய கவிதைகள் இருக்கு, ஒவ்வொரு கவிதைக்கும் விளக்கம் சொல்லணும்லாம் ஆசைப்பட்டேன். ஆனா கவிதைகளே பெருசா இருக்கிறதுனால குட்டி கவிதையை எடுத்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடலாம். ஆனா முடிஞ்சா இன்னொரு தடவை இந்த புத்தகத்திற்கு வேறு கவிதைகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு கவிதையோட நான் இதை முடிக்கிறேன். நான் என்பது ஒரு நாடகம். அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்ல, நானே ஒரு நாடகம் தான். மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வந்து மேடைக்கான கதாபாத்திரங்களை காணுது. ஆனா இவர் ஏதோ சொல்ல வராரு. உனக்கு பிடித்தவை அறிந்து முன்னரே அவை என் விருப்பத்திற்குரியவன நம்ப வைக்கப்படுகிறது. எனக்கு வடை பிடிக்கும் அல்லது எனக்கு பிரியாணி பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ஏ உனக்கும் பிடிக்குமா அப்படின்னு.
ஸோ இது வந்து ஒரு நாடகம். எப்படி நாடகம்னா, ஒரு காதல் செய்யக்கூடிய பெண்ணுக்கு ஒன்று பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆண் சொல்லுவான், உனக்கு பிடிச்சதான் எனக்கும் பிடிக்கும் தெரியும்ல அப்படின்னு சொல்லுவான்ல. ஸோ அது ஒரு விதமான இம்ப்ரெஸ்ஸிங் அப்படின்னு எனக்கு தோணும். சாலையில் கிடைத்த பணப்பையை தேடிச் சென்று ஒப்படைக்கின்றேன் உரியவரிடம், உனக்கு தெரியும்படி. நான் நல்லவன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஓவர் ஸ்மார்ட்டா இருப்பாங்கல்ல, that's call இதுதான். சில பேர் இப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை, பட் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், கண்ணு தெரியாதவங்கள ரோடு கிராஸ் பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த பொண்ணை பையனும் பேசிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து அதை கிராஸ் பண்ணி விடும்போது, ஓ இவன் ரொம்ப நல்லவன் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அயோக்கியனா இருந்தா கூட சில இடங்கள்ல நடிப்பதால் பெண்கள் ஏமாந்து விடுவாங்க. அதுக்கான கரெக்டான ஒரு கவிதை தான் இது. அடுத்தது, பெண்ணியவாதி, கலா ரசிகர், உளவியலும் மீத்தேனும் அத்துப்படி என பேச தொடங்கி காரியம் முடியும் வரை காய் நகர்த்தல்கள். எனக்கு தெரியாதா, எனக்கு அவங்கள தெரியாதா, இவங்கள தெரியாதா, அந்த டாபிக் தெரியாதா, இந்த டாபிக் தெரியாதா, அதை பத்தி தெரியாதான்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தன்னோட கையில இருக்கு அப்படின்னு தான் ஒரு பீட்ரு அப்படின்னு காட்டிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி பீட்டர் விடுறதெல்லாம் இருக்கு. எல்லாம் முடிந்த பின் அடுத்த தேடல். இப்படியாக நான் இந்த நூலை முடிக்கிறேன். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த தேடல். பிரியா வெங்கடேசன் ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பெண்ணை ஏமாற்றுவதற்கு அல்லது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆணை ஏமாற்றுவதற்கு ஒரு கதாபாத்திரம் நமக்கு தேவையா இருக்கு. அந்த கதாபாத்திரமாக பல பேர் தன்னை மேடைகளில் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள், நாடகங்களில் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஆஹ் பெண்களின் சாபம் மட்டுமல்ல, ஆண்களின் சாபமும் பலிக்கும். நிறைய இடங்கள் நான் பார்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து பல பெண்கள் ஏமாத்தும் போதும் இது மாதிரிலாம் சில ஆண்கள் மட்டும்தான் நாடகம் நடிப்பாங்க அப்படின்னு நீங்க நம்பிடக்கூடாது. சில பெண்கள் ரொம்பவே நடிப்பாங்க. தான் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரியே தனக்கு வாங்கிக்கிட்டு அந்த மாதிரிலாம் நிறைய ஏமாற்றும் பெண்களை எல்லாம் எனக்கு தெரியும், பேரே தெரியும், அந்த அளவுக்கு வந்து இருக்காங்க. ஸோ இந்த கவிதை வந்து இந்த ரொம்ப அழகா இருந்துச்சு. பிரியா வெங்கடேசன், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த நிகழ்வுல என்னால் கலந்துக்கிட்டு வாழ்த்து சொல்லி அந்த கவிதைகளை பத்தி பேசுறதுக்கு, ஏன்னா இந்த ஒவ்வொரு கவிதைகளையும் ரொம்ப தெளிவா நீளமா அழகா சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் இதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் ஒன்பது நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போ மூணு கவிதை, நிறைய கவிதைகள், ரொம்ப அழகழகான கவிதைகளா இருக்கு, வித்தியாசமான வார்த்தைகள் நிறைய. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் நான் வந்து ரெண்டாவது முறை படிக்க வேண்டியது. ஏன்னா அது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா அல்லது ஒரு புதிய வார்த்தையா அல்லது நான் அதிகம் பயன்படுத்தாத வார்த்தையாலாம் தேட வேண்டியது வந்து. அந்த வகையில அட்டைப்படம் மொத்தமும் உதடுகளால் முத்தம் நிரப்பிய ஒரு மிட்டாய், அது ஙகர மிட்டாய். ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நல்ல கவிதை. பிரியா வெங்கடேசன் அவர்களோடது. அவருடைய இந்த முன்னுரை எழுதுனதெல்லாம் நான் படிக்கல, ஏன்னா எனக்கு கவிதை பிடிக்கும், அதனால கவிதையை படிச்சுட்டேன், அதை பத்தி பேசிட்டேன். முடிஞ்சதுன்னா இன்னொரு மூன்று கவிதைகளோடு இன்னொரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பேசுறதுக்கு நேரத்தை பொறுத்து நான் உங்களுக்கு தரேன். நன்றி, வாழ்த்துக்கள். இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா என்னைக்காவது ஒரு வித்தியாசமான கவிதை படிக்கணும், ஏதாவது ஒரு தேடலுள்ள கவிதை படிக்கணும்னா நீங்க வாங்கி படிக்கலாம். மற்றபடி கம்பல் பண்ண மாட்டேன். நான் எந்த புத்தகத்தையும் நீங்க வாங்கி படிச்சே ஆகணும்னு சொல்ல மாட்டேன். சில புத்தகங்கள் நிச்சயமா வாங்கி நீங்க படிக்கணும். அது ஒரு வேற தளத்துக்கு உங்களை கொண்டு போய் நிறுத்தும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.